அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தை, பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கும் ரஷ்யா. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுக்கு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு பகிரங்க அழைப்பு. உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை அளிக்க இருபத்தி ஆறு நாடுகள் உறுதியளித்த அடுத்த நாளிலேயே பேச்சுவார்த்தை குறித்து புடின் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அமைதி பேச்சுவார்த்தையை ரஷ்யா தொடர்ச்சியாக தட்டி கழித்து வந்த நிலையில் உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைகளை நடத்த தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார். அது மாத்திரமின்றி உக்ரைன் பிரதிநிதிகளுக்கு முழு பாதுகாப்பு உத்தரவாதங்களையும் அளிக்க முன்வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த பல்வேறுபட்ட நாடுகள் முயற்சித்து வருகின்றன. குறிப்பாக அமைதிக்கான நோபல் விருதை பெற விரும்பும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் அமைதிக்கான நோபல் பரிசை பெறுவதற்காக தொடர்ந்தும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றார். இருப்பினும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை புடின் தொடர்ச்சியாக தட்டி கழித்து வந்தார். போருக்கு பின்னர் உக்ரைனுக்கு நிலம், கடல் மற்றும் வான்வெளியில் ஒரு சர்வதேச படையின் மூலம் பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்க இருபத்தி ஆறு நாடுகள் உறுதியளித்துள்ளதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோன் புதன்கிழமை கூறிய நிலையில் தற்போது புடினின் அறிவிப்பு வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. பேச்சுவார்த்தைக்காக வரும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உட்பட்ட குழுவினருக்கு நூறு வீதம் தங்களால் பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்க முடியும் எனவும் ரஷ்யாவில் பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்றும் புடின் அறிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முறைகேடாக சொத்து வரி விதிப்பு விவகாரம், பிரிட்டன் துணை பிரதமர் ராஜினாமா. சொத்து வரி விவகாரத்தில் சிக்கிய பிரிட்டன் அரசின் துணை பிரதமர் ஏஞ்சலா ட்ரெய்னர் தனது பதவியை நேற்றைய தினம் ராஜினாமா செய்துள்ளார். பிரிட்டன் அரசின் துணை பிரதமர் ஏஞ்சலா ட்ரெய்னர் சமீபத்தில் இங்கிலாந்தின் தெற்கு கடற்கரை பகுதியில் உள்ள கோவ் நகரில் புதிதாக வீடு ஒன்றை வாங்கியுள்ளார். இந்த புதிய சொத்துக்கு அவர் முறையாக வரி செலுத்தவில்லை எனவும் நாற்பதாயிரம் பவுண்ட்ஸ் அளவிலான பணத்தை மிச்சப்படுத்தியுள்ளதாகவும் அவர் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த விவகாரம் அந்நாட்டில் பெரும் பேசுபொருளான நிலையில் கடந்த செப்டம்பர் மூன்றாம் தேதி தன் மீதான குற்றச்சாட்டுக்களை துணை பிரதமர் ட்ரெய்னர் ஒப்புக்கொண்டார். தனியார் ஆலோசகர் லாவ்ரி மெக்னல் தலைமையிலான விசாரணையில் அரசு அமைச்சர்களுக்கான நெறிமுறைகளை அவர் மீறியுள்ளதாக பிரதமர் ஸ்டார்மரிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இதையடுத்து ஏஞ்சலினா ட்ரெய்னர் நேற்றைய தினம் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். முன்னதாக தனது கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவிக்கும் தலைவராக மக்களிடையே அறியப்படும் ஏஞ்சலினா ட்ரெய்னர் முறையாக வரி செலுத்தாத எதிர்க்கட்சி உறுப்பினர்களை தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்த நிலையில் அவரும் வரி ஏய்ப்பு விவகாரத்தில் சிக்கிக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியா ரஷ்யாவை சீனாவிடம் இழந்த அமெரிக்கா, ட்ரம்பினுடைய ட்வீட் பதிவால் பரபரப்பு. சீனாவிடம் இந்தியாவையும் ரஷ்யாவையும் இழந்துவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதிவிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். ட்ரம்பின் சமூக வலைத்தள பக்கமான ட்ரூத் சோசல் மீடியாவில் பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகிய மூவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து கொண்ட ட்ரம்ப், மிகவும் ஆழமான இருள் கொண்ட சீனாவிடம் இந்தியாவையும் ரஷ்யாவையும் இழந்துவிட்டோம், அவர்கள் ஒன்றிணைந்து நீண்ட மற்றும் வளமான எதிர்காலத்தை உருவாக்கட்டும் என்று பதிவிட்டுள்ளார். இது அந்த நாடுகள் மீதான அக்கறையில் மேற்கொள்ளப்பட்ட பதிவா அல்லது ட்ரம்ப் வஞ்ச புகழ்ச்சி செய்கின்றாரா என்று மிகப்பெரிய குழப்பம் நீடித்துள்ள சூழ்நிலையில் அண்மையில் சீனாவின் தலைமையில் இடம்பெற்ற இராணுவ கண்காட்சி மற்றும் மாநாடுகளில் இந்தியா, ரஷ்யா, சீனா ஒன்றிணைந்து செயற்பட்டிருந்தது ட்ரம்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டுமல்ல, உலகின் இருபத்தி ஏழு முக்கிய நாடுகளின் தலைவர்கள் நேரடியாக சீனாவின் இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொண்டிருந்தமை அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு பெரும் பின்னடைவாகும் என்று சர்வதேச ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்ட மறுநாளில் ட்ரம்ப் இதுபோன்ற ட்வீட் பதிவையிட்டுள்ளார். இஸ்ரேல் இராணுவத்தினால் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனர்களில் நான்கில் மூன்று கைதிகள் அப்பாவி பொதுமக்கள். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினால் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனர்களில் நான்கில் மூன்று பேர் எந்தவொரு ஆயுத குழுக்களையும் சாராத அப்பாவி பொதுமக்கள் என்று இஸ்ரேல் இராணுவத்தின் ரகசிய தரவுகள் சேவையின் மூலம் தற்போது செய்திகள் கசிந்துள்ளது. இதுகுறித்து பிரிட்டனிலிருந்து வெளியாகும் தி கார்டியன் நாளிதழ், ஸ்டேலின் பிளஸ் நைன் செவன் டூ இதழ் மற்றும் ஹீப்ரு மொழி ஊடகமான லோக்கல் கால்ஸ் ஆகியவை வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, காசா உள்ளிட்ட பாலஸ்தீன பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளவர்களில் நான்கில் ஒருவர் மட்டுமே ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்களாக உள்ளார்கள் என்பது இராணுவ தரவுகளின் மூலம் தெரிகின்றது. மற்றபடி நான்கில் மூன்று பேர் எந்த ஒரு ஆயுத குழுக்களுடன் தொடர்பில்லாத பொதுமக்கள். அவர்களில் மருத்துவ பணியாளர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஊடகவியலாளர்கள், எழுத்தாளர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், சிறிய குழந்தைகள் உள்ளிட்டோர் கூட குற்றச்சாட்டு எதுவுமின்றி விசாரணையின்றி நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள உண்மை தெரிய வந்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவ உளவுத்துறையின் தரவுகளில் ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்கள் என சுமார் நாற்பத்தேழாயிரம் பேர் பட்டியலிடப்பட்டுள்ளார்கள். இந்த தரவு ஹமாஸிடமிருந்து கைப்பற்றப்படும் ஆவணங்களின் அடிப்படையில் புதிய ஆட்களின் பெயர்களும் புதுப்பிக்கப்படுகின்றது. ஆனால் இவ்வாறு இஸ்ரேலிய உளவுத்துறை வெளியிட்டுள்ள பல்வேறுபட்ட தகவல்களில் பெரும்பாலானவை அப்பாவி பொதுமக்கள் என்றும் அவர்கள் மீது பொய்க் குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டிருப்பதுடன் பலர் குற்றச்சாட்டுகளின்றி இஸ்ரேலினால் சிறைகளில் கொடூரமாக அடைத்து வைக்கப்பட்டிருப்பதாக தற்போது உண்மைகள் வெளியாகியுள்ளது.
அதேபோல் அக்டோபர் ஏழு முதல் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் அறுபத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருப்பதுடன் ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் காயமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய உறவு முடிந்துவிட்டது. அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் எச்சரிக்கை. இந்திய அமெரிக்கா இடையே வர்த்தக போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியின் ஆலோசகர் ஜான் போல்டனின் கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செப்லி அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன் இங்கிலாந்து ஊடகத்திற்கு அளித்துள்ள பேட்டியில், அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் இந்திய பிரதமர் மோடிக்கும் இடையே ஒரு தனிப்பட்ட முறையில் நல்ல உறவு காணப்பட்டது. அது இப்போது முழுமையாக முடிந்துவிட்டது என நான் நினைக்கின்றேன். இது அனைவருக்கும் ஒரு பாடம். உதாரணமாக இங்கிலாந்தின் பிரதமர் கீர் ஸ்டார்மருக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடம். ட்ரம்பை நம்பி யாரும் ஏமாற்றமடைய வேண்டாம். ஒரு நல்ல தனிப்பட்ட உறவு சில சமயங்களில் உதவக்கூடும். ஆனால் அது உங்களை அலுவலக நடைமுறைகளில் மோசமானவற்றிலிருந்து பாதுகாக்காது. அரசு உறவு வேறு, தனிப்பட்ட உறவு வேறு, இராஜாங்க உறவு வேறு, தனிப்பட்ட நட்பு வேறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் ட்ரம்பும் மோடியும் தற்போது நல்ல நண்பர்களாக இருந்த போதிலும் அவர்களிடம் முற்றாக மோதல் ஏற்பட்டுள்ளது. ட்ரம்ப் சர்வதேச உறவுகளை தலைவர்களுடனான தனது தனிப்பட்ட உறவுகளின் கண்ணோட்டத்தில் உலக அரசியலை பார்க்கின்றேன். அது தவறு. அவருக்கு புதினுடன் நல்ல உறவு இருந்தது. ஆனால் ட்ரம்பின் கோரிக்கையை உக்ரைன் விவகாரத்தில் புடின் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது அமெரிக்கா ரஷ்யா இடையே மீண்டும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. சஸ்டனில் நடந்த கவுதி மோடி பேரணி முதல் அரசு வருகைகள் வரை தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்த மோடி ட்ரம்ப் இடையிலான நட்பு இப்போது மோசமான ஒன்றாக மாறிவிட்டது. இரு நாடுகள் மிகப்பெரிய விரோதிகளாக மாறிவிட்டார்கள். இது ட்ரம்பினுடைய ஈகோவினால் ஏற்பட்ட முழுமையான நிலைப்பாடென்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் இந்திய அமெரிக்க முடி இந்திய அமெரிக்க உறவுகள் முடிவடைந்து விட்டதாகவும் இதற்கு ட்ரம்ப் காரணம் என அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவித்துள்ளமை அமெரிக்க ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக மாறியுள்ளது. தாய்லாந்தின் புதிய பிரதமராக அனுதின் சார்வின் ரகுல் நியமனம். தாய்லாந்து நாடாளுமன்றம் நேற்றைய தினம் கூடியுள்ள நிலையில் புதிய பிரதமர் தெரிவு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தாய்லாந்தின் புதிய பிரதமராக அனுதின் சார்ன்விரகுல் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தாய்லாந்து ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பை தொடர்ந்து அவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் பெடோங்டன் ஷினவத்ரா அரசியலமைப்பு நீதிமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து ஏற்பட்ட காலியிடத்தை நிரப்ப இந்த தேர்தல் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நெதன்யாகு அரசாங்கம் விரிவான ஹமாஸ் ஒப்பந்தத்தை நிராகரித்ததைத் தொடர்ந்து காசா போரை முடிவுக்கு கொண்டு வரவும் பணைய கைதிகளை மீட்பதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கவும் கோரி டெல்லவிவில் அமைந்துள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் இறங்கி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியுள்ளார்கள். இஸ்ரேல் முழுவதும் பொதுமக்களின் கோபம் மிகப்பெரிய அளவில் வெடித்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. ட்ரம்புக்கு அனுப்பப்பட்ட செய்திகளால் ஒன்றுபட்ட போராட்டக்காரர்கள் நெதன்யாகு அரசியல் காரணங்களுக்காக மோதலை நீடிப்பதாகவும் கைதிகளை விடுவித்து சண்டையை நிறுத்தக்கூடிய தொடர்ச்சியான சலுகைகளை அவர் புறக்கணிப்பதாகவும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். ஹிஸ்புல்லாவை நிராயுத பாணியாக்கி அவர்களிடமிருந்த ஆயுதங்களை களைய வேண்டும் என அமெரிக்க இஸ்ரேலிய அதிகாரிகள் லெபனானுக்கு அழுத்தம் கொடுத்து வரும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவை லெபனான் இராணுவத்தினரால் கட்டுப்படுத்த முடியாது அல்லது வெற்றி கொள்ள முடியாது என ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான நடவடிக்கைக்கு பல இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளமை லெபனான் அரசாங்கத்துக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஒருவேளை ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை பலவந்தமாக லெபனான் அரசு களைய முற்பட்டால் லெபனானின் ஆட்சி கவிழ்வதற்குரிய வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பதாக வெளியான செய்தி அமெரிக்க இஸ்ரேலுக்கு புதிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.